வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. இந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான மாற்றங்களை, நன்மைகளை, தீமைகளை தருவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ரச்சனி எந்த விதமான நன்மைகளை தரப்போகும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக இப்போ பார்க்கலாம். இப்போது சிம்ம ராசிக்கு தன்னுடைய ஏழாவது வீட்டில் சனி இருந்து வக்ரம் அடைகிறார். இதுவரைக்கும் நேர்கதியில் இருந்து தன்னுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருந்த சனி பகவான் சில தடைகளை உண்டு பண்ணியிருக்கலாம். தொழில் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே தாமதப்பட்டு நடந்திருக்கும். எந்தவித முயற்சி எடுத்தாலும் அது சிறு தடங்களுக்கு அப்புறம் நடக்கும், இல்லை நடக்காமல் போகும். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய நாளாக அமையும். இந்த 140 நாளும் வக்கரமடைஞ்சிருக்கக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் நம்மளுக்கு வரக்கூடிய நேரம், புது முயற்சிகள் நம்மளுக்கு எடுக்கக்கூடிய காலம்னு சொல்லி அமையும். எந்தவித முயற்சி எடுத்தாலும் இந்த முறை நம்மளுக்கு சக்ஸஸாக முடியும். இந்த அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு, இல்லை அரசியலில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயம் ஒரு நல்ல தகவல், அங்கிருந்து ஒரு ஆறுதலான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. ஒரு தொழிலில் நம்மளுக்கு இருக்கிறவங்க பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சற்று அதிகம்.
அதே சமயத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதுசாக நம்மளுக்கு ஒரு தொழில் தொடங்குறதாகட்டும், ஆடை ஆபரணங்கள் வாங்குறதாகட்டும், தூர தேசத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு வந்து சேர்றது அப்படிங்கிறது இந்த சமயத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு மூன்றாவது மனுஷன் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு நன்மைகள் ஆகக்கூடிய வாய்ப்பாக நம்மளுக்கு இருக்கும். இன்னும் கூட சொல்லப்போனால் நம்முடைய குழந்தைகள் அவங்க மூலியமாக படிப்பு சம்பந்தமாகவோ வேலை விஷயமாகவோ ஏதாவது நம்மளுக்கு தடைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த சனியுடைய பயிற்சி ஒரு சாதகமான அமைப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சொல்லலாம். தந்தை சம்மந்தப்பட்டவங்களுக்கு தந்தையுடைய உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள், உடல்நல கோளாறுகள் இருந்தது அப்படின்னா மருத்துவமனை ஒரு நல்ல ஒரு மருத்துவர் கிடைச்சி அதுக்குண்டான நல்ல மருந்தும் கிடைச்சி உடல்நிலையில் அவங்க குணமாகுவான்னு சொல்லலாம். நம்மளுடைய தகப்பன் வழி பாட்டன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தாத்தாவுடைய சொத்து பத்துகள் நம்மளுக்கு ஏதாவது வில்லங்கம் இருந்ததுனாவோ இல்லை அது மூலியமாக சில பிரச்சனைகள் இருந்தாவோ அது நம்மளுக்கு இந்த சமயத்தில் நம்மளுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வெளிநாட்டுக்காரர்களிடமிருந்து, அதாவது வெளி மாற்று மொழி பேசக்கூடியவங்களிலிருந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு சின்ன சங்கடங்கள் தரக்கூடிய செய்திகள் நம்மளை வந்து சேரும். அரசியல் அமைப்புகளை இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் இந்த சமயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல சமாச்சாரங்கள் நம்மளுக்கு வரும் அப்படின்னாலும் கூட ஒரு சில தேவையில்லாத விமர்சனங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல சமாச்சாரம் நம்மளுக்கு வரும். இப்போது நம்மளுடைய மகிழ்ச்சி இந்த சமயத்தில் கூடும் சொல்லலாம். இந்த சனியுடைய வக்கர பயிற்சி சிம்ம ராசி அன்பர்கள் உடல்நிலையில் ஏதாவது நம்மளுக்கு தொந்தரவு இருந்தாலும் கூட அது நிவர்த்தியாகி கொஞ்சம் உடல்நிலை தேரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதாவது வயசுக்கு மூத்தவங்க ஏதாவது மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தோம், அதிகப்படியான மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் அந்த மருந்துகள் குறைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே சமயத்தில் இந்த சிம்ம லக்கணத்துக்கு சூரியன் தான் அதிபதி அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு கவர்மெண்ட் அதிகாரிகள் மூலிமா நம்மளுக்கு ஏதாவது லாபங்கள் எதிர்பார்த்துருந்தோம்னா அது மூலிமா நம்மளுக்கு லாபங்கள் கிடைக்கும். பொருளாதார விஷயங்களில் நம்மளுக்கு எவ்வளோ இந்த சமயத்தில் வருமானங்கள் நம்மளுக்கு வரும், அதே சமயத்தில் அது விரயங்கள் ஆகக்கூடியதாகவும் நம்மளுக்கு இருக்கும். எந்த கணக்கு வழக்குகளை பார்த்தாலும் கூட அது நம்மளுக்கு விரயத்தை காட்டும். வர வருமானம் நம்மளுக்கு அப்படியே செலவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த செலவுகள் நம்மளுக்கு சுப செலவுகளாக மாறக்கூடிய நம்மளுக்கு நேரம்.
இன்னொரு விஷயங்கள், நம்முடைய வார்த்தைகள் மூலிமா நம்முடைய சொந்த பந்தங்கள், நெருங்கிய உறவினர்களாகட்டும் இல்லை நண்பர்களாகட்டும் கொஞ்சம் கவனமாக அவங்ககிட்ட பேசுகிறது நல்லது. இல்லைன்னா நம்ம பேசுகிறது அவங்களுக்கு தவறாக படலாம், இல்லை தவறாக புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். அதனால் அவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனம், வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் நம்மளுக்கு தேவைன்னு சொல்லலாம். தாய் வழி உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய அம்மா, இந்த வகையில் ஏதோ ஒரு துர்சம்பவம், ஒரு மரண சம்பவம் நிகழக்கூடியது, அது நம்ம காதுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனியுடைய வக்கர காலம். இந்த உறவுகள் மூலியமா, அதுவும் இல்லாமல் தாய் வழி உறவுகள் மூலியமா பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு ஏதாவது அவங்ககிட்ட தவறாக நம்ம ஒரு வார்த்தைகள் நம்மளுக்கு தவறாக பேசிட்டாவோ இல்லை விளையாட்டுத்தனமாக ஏதாவது நம்ம சொன்னாவோ அவங்க வந்து தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அப்போது இவர் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தா அப்படி என்ன இந்த மாதிரி இப்போ பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு சில சங்கடங்கள் பட வேண்டிய காலமாக இந்த சமயத்தில் அமையும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதுசாக தொழில் பண்ணணும்னு ஆசை நம்மளுக்கு வரும், அந்த எண்ணங்கள் நம்மளுக்கு தோணும். அப்போது நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இதுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. இந்த சமயத்தில் பொருளாதாரம் வருமானம் கூடும் அப்படின்னு இருந்தாலும் கூட எந்தவித முயற்சியும் எடுக்கும்போதும் ஒரு சில வாட்டி நம்ம யோசனை பண்ணி பார்த்துட்டு எடுக்கிறது நல்லது. அதே சமயத்தில் நம்முடைய தசாபுத்திகள் நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த காரியங்களை நீங்கள் செய்யலாம். கட்டாயம் தசாபுத்திகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா தொழில் ரீதியாக நம்மளுக்கு இந்த சமயத்தில் முன்னேற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் நம்மளுக்கு உண்டு. தொழிலில் முதலீடு பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கவனம். முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறது சனியோடைய வக்ரம் முழு நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் தசாபுத்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா சில மாறுபட்ட பலன்களை கொடுத்துரும். அப்படிங்கிறதுனால எந்த வித முயற்சி பண்ணாலும் நம்முடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு இது சாதகமாக நம்மளுக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுறது சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த சனியோடைய வக்கர பலன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.